Welcome to Anitha's health and beauty.
Almond oil நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா கடையிலே வந்துட்டு நிறைய Almond oil வந்துட்டு பாட்டிலில் வருது. ஸோ அதுவே நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த Almond oil எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, ரா ஆல்மண்ட்ஸில் இருந்து தான் அந்த Almond oil எடுக்கிறாங்க. ஸோ எல்லா ஆல்மண்ட்ஸில் இருக்க எல்லா பெனிஃபிட்டுமே இந்த ஆயிலில் இருக்குது. ஸோ இந்த பாதாம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா எவ்வளோ ஹெல்த்தி அப்படின்றத நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ இதுவே வந்துட்டு நம்ம அந்த ஆயிலை வந்துட்டு ஸ்கின்ல அப்ளை பண்ணுறதுனாலையும் ஹேரில் அப்ளை பண்ணுறதுனாலையும் என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நாங்கள் என்ன வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.
முதல்ல வந்துட்டு நம்ம ஸ்கின்ல இந்த Almond oil apply பண்ணுறதுனால ஸ்கின் வந்து எப்பயுமே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ ஹெல்த்தியாக இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நிறைய வந்துட்டு பார்த்தீங்கன்னா டார்க் சர்க்கிள்ஸ் வரும், அதாவது கருவளையம் வரும், அப்புறம் ரொம்பவே வயதான தோற்றத்துக்கு போயிடுவோம். அப்படின்னு நிறைய பார்த்தீங்கன்னா இம்ப்யூரிட்டிஸ் ஸ்கின்ல வந்துடும் உங்களுக்கு, அதனாலேயே பிம்பிள்ஸ் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சன் டேனில் சன்னில் கொஞ்சம் வெளியில் போனாலே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகிடும் சன் டேன்னால. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஹெல்த்தியாக இல்லைன்னா நமக்கு சீக்கிரமாக அஃபெக்ட் ஆகும். ஆனால் இந்த Almond oil நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்துட்டு சன் எக்ஸ்போஷருக்கு உங்களுக்கு ஒரு ஷீல்டு மாதிரி உதவியாக இருக்கும். அதே போல் இந்த Almond oil வந்துட்டு நம்ம மேக்கப் ரிமூவராக யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் ரிமூவ் பண்ணுறதுக்கு கடையில் வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அப்படி இல்லாமல் இதே வந்துட்டு நீங்கள் ஒரு காட்டன் பேடில் வச்சு இந்த Almond ஆயிலில் ஐலைனராக இருக்கட்டும் இல்லை ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும் ஃபுல்லாக நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிங்கன்னா இந்த மேக்கப்லாம் வந்துட்டு ரிமூவ் ஆகிடும். ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கம் இருக்காது, சின்ன சின்ன லைன்ஸ் இருக்காது, கிளியராக இருக்கும் நம்ம ஸ்கின்னு. ஸோ நிறைய வந்துட்டு ஃபேஸ் பேக்ஸ்லாம் விதவிதமாக யூஸ் பண்ணாமல் இந்த ஒரு Almond oil use பண்ணாலே இவ்வளோ பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குது. ஸோ அடுத்தது ஹேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நமக்கு லாங்காகவும் திக்காகவும் வளர்கிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த Almond ஆயிலில் ஹேருக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வந்துட்டு ஆயில் எடுத்து நம்ம ஹீட்டில் வந்து வார்ம் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்துட்டு ரொம்ப ஹீட் பண்ண வேணாம், லைட்டாக வார்மாக பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நீங்கள் ஸ்கேல்பில் வந்து மசாஜ் பண்ணுங்கள். ஸோ டெய்லி ம நைட்டு வந்துட்டு மசாஜ் பண்ணிவிட்டு எப்பப்பெல்லாம் வந்துட்டு நீங்கள் மார்னிங் வாஷ் பண்ண போகிறீங்களோ அப்போ மட்டும் நீங்கள் நைட்டில் பண்ணுங்கள். ஸோ வீக்லி ஒரு டூ டைம்ஸ் இல்லை த்ரீ டைம்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ நம்ம ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும் அண்ட் ஸ்பிளிட்டன்ஸ் ப்ராப்ளம் இருக்காது உங்களுக்கு, டேண்ட்ரஃபும் இருக்காது ஹேரில். ஸோ என்ன ஆல்ரெடி டேண்ட்ரஃப் இருந்தாலும் அது க்யூர் பண்ணி கொடுத்துரும், புதுசாகவும் டேண்ட்ரஃப் வராது. ஸ்கேல்பில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இது க்யூர் பண்ணிடும் அண்ட் ஹேர் வந்து ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்கும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த Almond ஆயிலை நீங்கள் ஏன் வாங்கி வச்சுக்க கூடாது? ஸோ இதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். ஹேருக்கும் சரி ஸ்கின்க்கும் சரி ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், டெய்லியுமே அப்ளை பண்ணலாம், ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. ஸோ இது ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டிப்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Anitha's health and beauty சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.